Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன, ஒரு ஆறரை சென்ட் லேண்டை தான் பார்க்க போகிறோம். வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் அடுத்து என்ஜிஓ காலனி பாருங்கள். இதுதான் நாகர்கோவில் N G O colony S M Nagar. இந்த எஸ்எம் நகரில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆறரை சென்ட் வீட்டு மனை அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் ரெகுலேஷன், அதாவது பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னால் போட்ட டிடிசிபி அப்ரூவல் ரெகுலேஷன் பாருங்கள். சுற்றி நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள், எவ்வளவு வீடுகள் அடர்த்தியாக எவ்வளோ வீடுகள் அமைஞ்ச இடத்துல நம்ம இந்த மனையை கொண்டு வந்திருக்கோம் காணிக்கிறதுக்காக தான் உங்களுக்கு வரிசையாக நான் காணிக்கிறேன். ரெண்டு தெரியும் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாகவே சுற்றி ஃபுல்லாகவே வீடுகள் தான், வீடுகளுக்கு மத்தியில் தான் அமைஞ்சிருக்குது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம மனை. இதுதான் இந்த ஆறரை சென்ட் வீட்டு மனை. ஐம்பது அடி ஃப்ரண்டேஜோட நல்லா சூப்பராக வந்திருக்குது. உங்களுக்கு பவுண்ட்ரி பாருங்கள், பவுண்ட்ரியும் கட்டி விட்ருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கிழக்கு முகம், கிழக்கு முகம் பார்த்து இந்த மனை வந்திருக்குது. பல பேர் விரும்புகிறதும் கிழக்கு வடக்கு தான் விரும்புவாங்க. ஸோ இதுவும் உங்களுக்கு கிழக்கு முகம் பார்த்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம வீட்டு வீட்டு மனை, மனைக்கு முன்னால் பாருங்கள் ஃபுல்லாகவே வீடுகள் தான், ஃபுல்லாகவே வீடுகள் தான். இது டிடிசிபி அப்ரூவல் பிளாட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இந்த லேண்டை வாங்குறதுக்கு லோன் வசதிகளும் செய்து தரலாம். நீங்கள் உங்களுக்கு லோன் வேணும்னா நீங்கள் கீழே நம்பரை கான்டாக்ட் பண்ணி லோன் பெற்றுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்ட்டுக்கு ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. அதாவது நாகர்கோவில் என்ஜிஓ காலனியில் இந்த வீட்டு மனைக்கு அவங்க கேட்குற ரேட் என்னென்னா ஒரு சென்ட்டுக்கு ஒம்பது லட்சம் கேட்குறாங்க. ஸோ பாருங்கள், ஃபுல்லாக அடர்த்தி மிகுந்த, அதாவது வீடுகள் அடர்த்தி மிகுந்த இடத்துல தான் நம்ம இந்த வீட்டு மனையை கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு கதர் கம்யூனிட்டி, அதாவது வந்துட்டு எல்லா மக்களும் இருக்கக்கூடிய ஏரியா தான். நீங்கள் தைரியமாக வாங்கி வீடு கட்டி இருக்கலாம். பாருங்கள், சுற்றி பாருங்கள், நம்ம மனையை சுற்றி ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே வீடுகள் தான். வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம இந்த மனையை கொண்டு வந்திருக்கோம். செல்லர் கேட்கக்கூடிய ரேட் என்னென்னா ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். ஸோ பாருங்கள், நல்ல ஒரு அருமையான வீட்டு மனை, என்ஜிஓ காலனியில் நல்ல ஒரு அருமையான கிழக்கு முகம் பார்த்த வீட்டு மனையை நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மிஸ் இந்த மனை வேணும்னா கிலோ நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக வீடுகள் தான். அப்படிப்பட்ட இந்த அருமையான அருமையான ஆறரை சென்ட் வீட்டு மனை உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோருக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். Thank you.